பிதாவாகிய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இன்றைய மாதத்திலும், இந்த ஜூலை மாதத்திலே தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம், நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் பிரஜைகள். You are the citizen of God's kingdom. எப்படி நாங்கள் பாருங்கள், இலங்கை தேசத்திலிருந்து இந்த கனடா தேசத்துக்கு வந்து இப்போது கனடியன் சிட்டிசன் ஆயிருக்கிறோம். இந்த கனடியன் சிட்டிசன் ஆனதினாலே எங்களுக்கு எத்தனையோ நன்மைகள் இந்த கவர்மெண்ட் மூலமா கிடைக்குது. அதே போல நீங்கள் தேவனுடைய பிரஜைகளா வரும்போது, நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய சிட்டிசன்ஸா வரும்போது உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் சகல விதமான நன்மைகளையும் எப்படி தரப்போகிறார் என்கின்ற காரியத்தை குறித்து நான் இப்போது பேச வாஞ்சைப்படுகிறேன். அதற்கு ஆதாரமாக எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 22 தொடக்கம் 24 வசனங்கள் சொல்வது, நீங்களோ சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரம எருசலேமிடத்திற்கும் 1000 16,000 தேவதூதர்களிடத்திற்கும் பரலோகத்திலே பேர் எழுதியிருக்கிற முதற் பேறானவர்களின் சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணமாக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளிடத்திற்கும் புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திற்கும் ஆபேலுடைய ரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசும் இயேசுவின் இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்திற்கும் நீங்கள் வந்து சேர்ந்தீர்கள். பாருங்க, நீங்க வந்துட்டீங்க, ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ள நீங்க இப்போ வந்துட்டீங்க. இந்த காரியத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது எப்படி புரிந்து கொள்றது? நிக்கொதேமு என்கின்ற ஒரு வேத பாரகர், அவர் ஒரு போதகர் இருந்தார். அவரை இயேசு சந்திக்க வருகிறார். அப்படி இயேசு சந்திக்க வரும்போது இயேசு நிக்கொதேமுவை பார்த்து சொன்ன வார்த்தை, இயேசு நிக்கொதேமுவை பார்த்து சொன்ன வார்த்தை, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன் சொன்னார்.
மறுபடியும் பிறக்கிற அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே வேண்டும். அதற்கு நிக்கொதேமு ஒரு கேள்வியை கேட்கிறார் ஆண்டவராகிய இயேசுவிடத்திலே. ஒரு மனுஷன் முதிர் வயதிலிருந்திருக்கையிலே எப்படி பிறப்பான்? அவன் உலக பிரகாரமா கேட்கிறான். அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமோ என்று கேட்கிறார். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆகவே ஒரு தேவனுடைய ராஜ்யத்தினுடைய பிரஜைகளா வரணும்னு சொன்னால் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்கிற அனுபவம் மறுபடியும் பிறக்கிறதுனாலே ஏற்படுகிறது. இந்த மறுபடியும் பிறக்கின்ற காரியம் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார், ஒருவன் ஜலத்தினாலும், ஜலம் என்று சொன்னால் ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்று ஆண்டவர். அதான் சொல்றார், நான் ஜீவ தண்ணீர் உள்ளவராய், ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றா இருக்கிறேன்னு சொல்றார் பிதா. ஆகவே அந்த ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றினாலே நாங்கள் நிரப்பப்பட வேண்டும். அந்த ஜீவ தண்ணி. ஆகவேதான் வசனம் சொல்கிறது, யோவான் 7ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்திலே, வேத வாக்கியம் சொல்றபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்தில் இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நீரூற்றுக்கள் புறப்படுமா. அப்ப இந்த அனுபவத்தை நாங்க பெற்றுக்கொள்ளும். இந்த அனுபவத்தை பிறகு சொல்றார், அவன் மறுபடியும் ஆவியினாலும் பிறக்க வேண்டும். எப்படி இந்த உலகத்துல நாங்கள் தாய் தகப்பன் ஜீன் இல்லையா, அதான் நாங்க சொல்றோம் இல்லையா, அந்த ஜீனுக்களால நாங்க வந்திருக்கோம் இந்த உலகத்துல. மாமிச பிரகாரமா அப்பா அம்மாவுக்குள்ளாக நாங்கள் இந்த உலகத்திலே பிரவேசித்திருக்கோம். அதே போல நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே போகணும்னு சொன்னால் அந்த ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்று அவர் இயேசு கிறிஸ்து, அந்த ஊற்று எங்களுக்குள்ளே வர வேண்டும். இரண்டாவது ஆவியினாலே பிறக்க வேண்டும். இந்த ஆவியினாலே பிறக்கும் படும் போது நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறுகிறோம். எப்படி? அவர் மேல் நம்பிக்கை வைத்து, இயேசுவின் மேல் நம்பிக்கை வைத்து அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கும்படிக்கு தேவன் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அப்ப இயேசுவை விசுவாசிக்கும் போது உங்களுக்கு அந்த ஆவியானவரினாலே பிறக்கிற ஒரு அனுபவம் வரும். அது எப்படி என்று சொல்லிக்கார் இயேசு எப்படி சொல்லிக்கார் சொன்னா, ஒரு காத்து வேலைகளை நீங்க ஃபீல் பண்ணலாம். ஆனா எங்கேருந்து வருது எங்கேருந்து போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. காற்றை ஃபீல் பண்ணலாம். அதே மாதிரி தான் அவருடைய பரிசுத்த ஆவியானவர் வந்து உங்களை நிரப்பும் போது அந்த அனுபவத்துக்கூடாக நீங்கள் கடந்து செல்கிறீர்கள். ஆகவேதான் ரோமர் 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்கிறது, அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை அவர் நமக்கு தந்திருக்கிறாராம். ஆகவே நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள வரும்போது, நீங்க மறுபடியும் பிறக்கும் போது நீங்கள் பிதாவை நோக்கி அந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியை, அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். என் அருமையானவர்களே, இந்த அனுபவத்துக்கு நீங்க வரும்போது நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தினுடைய பிள்ளைகளாய் மட்டுமல்ல பிரஜைகளாயும் மாறுகிறீர்கள். எப்படி பிரஜையா மாறுறீங்க? வசனம் சொல்கிறது பாருங்கள். ஏசாயா 61ஆம் அதிகாரம் 10 தொடக்கம் 11 வசனங்கள் சொல்லப்படுகிறது. கர்த்தரின் பூரிப்பாய் மகிழ்கிறேன், என் ஆத்துமா களிகூர்ந்துகிறது, மணவாளன் ஆபரணங்களினாலே தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்கு ஒப்பாக அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வை எனக்கு தரித்தார்னு சொல்லப்படுது. ஒரு மணவாளனும் மணவாட்டியும் திருமணம் நடக்கும் போது எப்படி அலங்கரிச்சு கொண்டு வர்றாங்க, அந்த மாதிரி தான் இந்த ரட்சிப்பு என்கின்ற ஒரு பெரிய ஒரு காரியத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில அவர் அருளுகிறார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நீங்கள் ரட்சிக்கப்படுகிறீர்கள். அந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளாக வரும்போது நீங்கள் அந்த மறுபடியும் பிறக்கிற அந்த அனுபவத்துக்கூடாக வருகிறீர்கள். அப்படி வரும்போது புதிய மனிதன், புதிய தேவனால் கொடுக்கப்படுகிற புதிய ஆவியிலே நீங்கள் வளருகிறீர்கள். அது எப்படி வசனம் சொல்கிறது? அதே அதிகாரத்திலே, ஏசாயா 61ஆம் அதிகாரத்திலே, பூமி தன் பூண்டுகளை விளைவிப்பது போலவும் தோட்டம் தன்னில் விதைக்கப்பட்ட முளையை விளைவிப்பது போலவும் கர்த்தராகிய ஆண்டவர் எல்லா ஜாதிகளுக்கு முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுகிறாராம். இப்ப நீதியையும் துதியையும் உங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்து சேர்க்கிறார். அப்பதான் நீங்க துதிக்க தொடங்குறீங்க. மறுபடியும் பிறக்கப்பட்ட ஒரு அனுபவம் அது. ஆண்டவர் தருகிற அந்நிய பாஷைகளுக்கு கூட நீங்கள் தேவனை துதிக்கலாம். அவர் தருகிற தேவதூதர்களுடைய பாஷைகளை கூட நீங்கள் தேவனை துதிக்கலாம். மனுஷ பாஷைகளை கூட தேவனை துதிக்கலாம். பற்பல பாஷைகளோடு தேவனை துதிக்கலாம். இது எப்படி வருகிறது? அந்த ஆண்டவருடைய வித்து, அந்த வார்த்தை. ஆகவேதான் வார்த்தை சொல்றது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அந்த வார்த்தை மறுபடியும் எங்களுக்குள்ளே புத்திர சுவிகாரத்தின் ஆவியினூடாக பிறக்கப்படுகிறது என் அருமையானவர்களே. ஆகவேதான் அவர் சொன்னார், எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 26 27 வசனம் சொல்றது, உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளை இட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாமிசத்திலிருந்து எடுத்து போட்டு, கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு விட்டு சொல்றா, சதியான இருதயத்தை நான் உங்களுக்கு தருவேன்.
உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களில் கைக்கொள்ளவும் படி அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன் என்று சொல்றார். இதுதான் அந்த மறுபடியும் பிறக்கிற அனுபவம். இந்த அனுபவத்துக்கு நீங்க வந்தீங்கன்னு சொன்னா ஆவிக்குரிய உலகம் உங்களுக்கு திறக்கப்படும், உங்களுடைய மனக்கண்கள் திறக்கப்படும். எப்படி நாங்கள் இந்த பூலோகத்தில் இந்த கண்களால பார்க்கிறோமோ, இந்த கண்களால, இந்த மாமிச கண்களால பார்க்கிறோம், அதே போல உங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும் போது நீங்கள் தேவதூதர்களுக்கு பக்கத்திலும் தேவனுடைய ராஜ்யத்திலுள்ளும் தேவனுக்குள்ளும் நீங்கள் இருப்பதை உணர்வீர்கள். நீங்கள் சிட்டிசனா இருப்பதை உணர்வீங்க. அந்த நித்திய ஜீவனை கண்டடைவீங்க. ஆகவேதான் வசனம் சொல்வது யோவான் 17:13, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பின குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிந்து கொள்வதே நித்திய ஜீவனாய் இருக்கிறது. இது ஒரு மறுபடியும் பிறக்கிற ஒரு அனுபவத்துக்கூடாக இந்த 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 ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கிறது அருமையானவர்களே. ஆகவேதான் 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்வது, தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கும். நீங்கள் தேவனால பிறக்கும் போது, ஏன்னா அவர் பரிசுத்தர், பிதாவாகிய தேவன், குமாரனாகிய தேவன், பரிசுத்தாவியாகிய திரியேக தேவன் பரிசுத்தர். அந்த பரிசுத்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வருகிறது அருமையானவர்களே. தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான். பொல்லாங்கன் அவனை தொட முடியாது, பிசாசு அவனை தொட முடியாது. என்னை அருமையானவர்களே, ஆகவே இந்த மறுபடியும் பிறக்கிற அனுபவத்துக்கூடாக நீங்கள் வரும்போது தேவனுடைய ராஜ்யத்தின் பிரஜைகளாய், சிட்டிசன்ஸாய், you are the citizen of God's kingdom, அப்படியான ஒரு அனுபவத்தை நீங்க பெற்றுக் கொள்றீங்க. கடைசியா ஒரு வார்த்தையை நான் சொல்லி முடித்து உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்வது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். இந்த உலகத்தை ஜெயிக்கணும்னு சொன்னால் அந்த மறுபடியும் பிறக்கிற ஒரு அனுபவத்துக்கூடாக நாங்கள் செல்ல வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளாய் மட்டுமல்ல, தேவனுடைய பிரஜைகளாய், சிட்டிசன்ஸாய் மாற வேண்டும் என்று சொல்லி நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லி இந்த செய்தியை நான் முடிக்க விரும்புகிறேன். முடித்து உங்களுக்காக நான் இப்போது ஜெபிக்கிறேன். எங்கள் சர்வ வல்லமுள்ள தெய்வமே, சீயோன் மலையிடத்திற்கும் 1000 16,000 தேவதூதரிடத்திற்கும் பூரணமாக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஐஸ்வர்யத்துக்குள்ளும் ஆண்டவரே அந்த தேவனுடைய ராஜ்யத்தை கண்டுகொள்ளத்தக்கதாய் ஏசப்பா இதை பார்த்து கொண்டிருக்க அனைவரும் அனைத்து மக்களும் அந்த மறுபடியும் பிறந்து ஆவிக்குரிய மனக்கண்கள் திறக்கப்பட்டு பரலோகத்தின் காரியங்களையும் பரலோக ராஜ்யத்துக்குரிய காரியங்களையும் தேவனுடைய காரியங்களையும் அறிந்து கொள்ளத்தக்கதாய் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் எங்கள் உயிருள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.